HPV தடுப்பூசியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
2021 எங்கேயுமே பெட்டு கிடையாது, ஆம்புலன்ஸ் கிடையாது. ரெம்டெசிவிர்ங்கிற மருந்தை எடப்பாடி ஆட்சியில் கள்ளச்சந்தையில் விற்றார்கள். உமன் எம்பவர்மெண்ட் எவ்வளவு முக்கியங்கிறது நம்ம சொன்ன பிறகுதான் எடப்பாடி அவர்களே தெரிஞ்சிருக்கிறது. ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் வேக்சின் பெண்களுக்கு காமனாக வரக்கூடிய ஒரு வகையான கேன்சர். 75,000க்கு மேல பெண்கள் இந்தியாவில் இந்த கேன்சரால இறக்குறாங்க.
14 வயதுடைய பெண் குழந்தைகளுக்கு HPV தடுப்பூசியை அரசு செலுத்துறது தான்.
கலைஞர் அவர்கள்ட்ட போலியோவை பற்றி கேட்டிருக்கிறாங்க.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் முதன்முறையாக அந்த 2 சொட்டு போலியோவை கொண்டு வந்தது முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆனால் இப்போ என் குழந்தைங்க கூட படிக்கிற ஒரு குழந்தை கூட தவழ்ந்து வருதோ, கிரச்சஸ் வச்சு வருதோ, வீல் சேர்ல வருதோ கிடையாது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மாதிரி ஒரு வேக்சின் இருக்குது, 10லேருந்து 14 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு போட வேண்டியிருக்கும், இம்மீடியட்டாக போடுங்கன்னு போன பட்ஜெட்டில் அறிவித்தார். 385 கோடி. இன்று அதை சாதித்து காட்டியிருக்கிறார். கர்ப்பப்பை வாசல் புற்றுநோயே இல்லாத மாநிலமாக இருக்கும். அதுக்கு விதை போட்டவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு ஆள் இருந்தேன்னு சொல்லுவாங்க.
பெண்கள் பாதுகாப்பு குறித்து திமுக பேசுகிறாங்க. தொடர்ச்சியாக பெண்களுக்கான விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா வடக்கு மண்டலத்தில் ஒரு மாநாடு, அப்புறம் இப்போ டெல்டாவில் ஒரு மாநாடு, நேற்று முன்தினம் கூட பெண்களுக்கான ஒரு உச்சி மாநாடாக தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அங்கே கருப்பை வாய் புற்றுநோய்க்கான HPV தடுப்பூசியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக பெண்களுக்கான திட்டங்களை இந்த அரசு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பெண்களுக்கான வாக்கு வங்கியை முன்னிறுத்தி இந்த செயல்பாடுகளா அல்லது பெண்களுக்கான நிஜமானுமே இந்த செயல்பாடு?
இல்லைங்க, இது ரொம்ப கிளாரிட்டியோட சொல்ல வேண்டிய விஷயம். 2021 ஆட்சி வருது, கோவிட் இருக்குது. அப்போ கோவிட் உச்சத்தில் இருக்குது. எனக்கு ஆஸ் அ டாக்டர் எனக்கு தெரியும், எங்கேயுமே பெட்டு கிடையாது, ஆம்புலன்ஸ் கிடையாது. ஆம்புலன்ஸ் கூட எம்எம்சி வாசல்ல வரிசையில் நின்றுச்சு. ரெம்டெசிவிர்ங்கிற மருந்தை எடப்பாடி ஆட்சியில் கள்ளச்சந்தையில் விற்றார்கள். ரெம்டெசிவிர் வந்து உயிர்காக்கும் மருந்துன்னு சொன்னாங்க, அதை கள்ளச்சந்தையில் விற்றார்கள் எடப்பாடி ஆட்சியில். ஆக்சிஜன் கிடையாது, ஆக்சிஜன் மிகப்பெரிய தட்டுப்பாடு. ஃபேக்டரியிலிருந்து நமக்கே தெரியும், ஸ்டெர்லைட் அப்போ திறக்கப்பட்டது, மீண்டும் ஃபேக்டரியிலேருந்து ஆக்சிஜன் கொண்டு வந்தோம். அவ்வளவு மோசமான ஆட்சியை வச்சிருந்த எடப்பாடி அவர்கள் நாம வந்த உடனே கோவிட் ரெண்டாம் அலையை மிகச் சிறப்பாக செய்ததோட பேரலாக பார்த்தீங்கன்னா அவர் செய்த மிகச்சிறந்த விஷயம் பெண்களுக்கு விடியல் பயணம். இதை முதல் விஷயத்தை பண்ணும்போதே தமிழ்நாட்டில் அதான் சொன்னல, விடியல் ஆட்சி வரப்போகுதுன்னு. அந்த விடியலுக்கான முதல் கதவு அதுதான். அதை திறந்து வைத்தார் முதல்வர்கள். உமன் எம்பவர்மெண்ட் எவ்வளோ முக்கியங்கிறது நம்ம சொன்ன பிறகுதான் எடப்பாடி அவர்களே தெரிஞ்சிருக்கிறது. நாம எதிரிகளாக நினைக்கும் பாஜக ஆட்சியிலே தெரிஞ்சிருக்கிறது. ரொம்ப முக்கியமாக நீங்கள் கேட்டது HPV vaccine, human papilloma virus vaccine. நம்ம குடும்பங்கள்லேயே நிறைய பேருக்கு இருக்கும் கருப்பை வாசல் புற்றுநோய்னு சொல்லுவோம். பெண்களுக்கு காமனாக வரக்கூடிய ஒரு வகையான கேன்சர். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 1,23,000க்கு மேலே பெண்கள் இந்தியாவில் இந்த கேன்சரால் பாதிக்கப்படுறாங்க. 75,000க்கு மேலே பெண்கள் இந்தியாவில் இந்த கேன்சரால் இறக்குறாங்க. இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இதுக்கு ஒன்றிய அரசு UIP universal immunisation programme ஒன்று இருக்குது, அதில் இதை ஆட் பண்ணணும்னு ரொம்ப நாளாக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் நடக்கலை. பட் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இதுக்கு ஒரு பிரியாம்பிள்னு இருக்குது. என்ன சொல்கிறேன்னு கேளுங்களேன். கலைஞர் அவர்கள்ட்ட போலியோவை பற்றி கேட்டிருக்கிறாங்க.
ஆமாம், போலியோ
அப்போ கலைஞர் கேட்டிருக்காரு, இது எப்படி வருது, இதுக்கு என்ன காரணம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி போலியோ வைரஸ்னு ஒன்று இருக்குது, அந்த வைரஸ்னால தான் குழந்தை வருது, குழந்தை வந்து முடமாகி போகுது கால். அப்போ கலைஞர் கேட்டு, இதுக்கு என்ன தீர்வு? போலியோ ட்ராப்ஸ் ஒன்று புதுசாக வந்து WHO கொண்டு வந்திருக்காங்க, அது 2 ட்ராப்ஸ் போட்டப்போ அந்த ட்ராப்ஸ் எங்கே கிடைக்கும்? இல்லை WHO கொண்டு வந்திருக்காங்க, இன்னும் நம்ம கம்பெனிஸ் இது பண்ணல. அப்போ அந்த ட்ராப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு வாங்கன்னு சொன்ன உடனே ரோட்டரி மூலமாக அதை கொண்டு வரலாம் இன்ஃபர்மேஷன். ரோட்டரியும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சேர்ந்து தமிழ்நாட்டில் முதன்முறையாக அந்த 2 சொட்டு போலியோவை கொண்டு வந்தது முத்தமிழர் கலைஞர் அவர்கள்.
முத்தமிழ்
அவர் கொண்டு வந்த பிறகுதான் என் கூட பள்ளியில் படித்த என்னோட சக நண்பன் தவழ்ந்து வந்ததை நான் பார்த்துருக்கேன். போலியோவில் தவழ்ந்து வந்து தான் என் பக்கத்தில் பெஞ்சில் உட்காருவான். ஆனால் இப்போ என் குழந்தைங்க கூட படிக்கிற ஒரு குழந்தை கூட தவழ்ந்து வருதோ, கிரச்சஸ் வச்சு வருதோ, வீல் சேர்ல வருதோ கிடையாது. இந்த சாதனை செய்தவர் கலைஞர்.
Zero polio.
S, zero polio. அந்த சாதனை செய்தவர் முத்தமிழ் கலைஞர். அதே வரிசையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மாதிரி ஒரு வேக்சின் இருக்கு, இதை கொண்டு வந்தால் பெண்களுக்கு வரக்கூடிய காமனான இந்த கேன்சர் வராமல் இருக்கும். தொலைநோக்கு பார்வையை பாருங்களேன். அப்போ எப்படி கொண்டு வரலாம்னு யோசிக்கும் போது 10லேருந்து 14 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு போட வேண்டியிருக்கும், இம்மீடியட்டாக போடுங்கன்னு போன பட்ஜெட்டில் அறிவித்தார். 385 கோடி. இன்று அதை சாதித்து காட்டியிருக்கிறார். சொல்கிறேன் இல்லையா, இன்னையிலேருந்து 20 வருஷம் கழிச்சு
இது வந்து 10லேருந்து 14 வயசுல இருக்கிற எல்லா பெண் குழந்தைகளுக்கும் போடலாம்.
எல்லா குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் போடலாம், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the இது எல்லாருக்கும் போடலாம். இது சொல்கிறேன் இல்லையா, 20 வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலத்தில் செர்வைக்கல் கேன்சர்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பை வாசல் புற்றுநோயே இல்லாத மாநிலமாக இருக்கும். அதுக்கு விதை போட்டவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு ஆள் இருந்தார்னு சொல்லுவாங்க. This is history. இதுதான் Dravida model governance. Dravida model என்ன செய்தது கேட்குறவங்களுக்கு நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்தோம், விடியல் பயணம் கொடுத்தோம், தமிழ் புதல்வன், புதுமை பெண், தோழி விடுதி, இதெல்லாத்த விட ஒரு சமூகத்தை புற்றுநோய் இல்லாத சமூகமாக மாற்றணும்னு சொல்லுவோம் இல்லையா, 20 வருஷம் கழிச்சு அன்னைக்கும் திமுக அதை சொல்லும். திமுகவின் சாதனைகளில் இதுவும் ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக மேலே நிற்கும்.